இறை அன்பில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அருள் மிக பெற்ற annai mariyal. பவுலடியார் ரோமையர் புத்தகத்திலே எட்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில், தாம் முன்குறித்து வைத்தோரை கடவுள் அழைத்திருக்கிறார், தான் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கியிருக்கிறார், தமக்கு ஏற்புடையோராக்கியோரை தம் ஆட்சியில் பங்கு பெறச் செய்தார் என்று வசனம் இடம்பெற்றுள்ளது. மீட்பு வரலாற்றில் மனித மீட்புக்கு கடவுள் போட்ட திட்டத்தில் மரியாவை கடவுள் முன் குறித்து வைத்து அவரை தனது தாயாக அழைத்து அவரது சிறப்பு படைப்பாகிய அவரை அவருக்கு ஏற்புடையோராக்கி அவருக்கு பங்களித்தார் என்று நாம் சிந்திக்கலாம். எனவே மரியா இறைவனின் சிறப்பான தேர்ந்தெடுத்து. ஆபிரகாம் கடவுளின் பார்வையில் அருள் பெற்றவராக இருந்தார். அதே போல annai mariyal கடவுளின் அருளை கண்டடைந்தார். ஒன்றாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் லூக்கா நற்செய்தியில் மரியா நீர் கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே இருபத்தி எட்டாம் வசனத்தில் அருள் மிக பெற்றவரை வாழ்க என்று வானதூதர் அன்னை மரியாளுக்கு அழைப்பு விடுக்கிறார். அருள் பெற்றவர் மட்டுமல்ல, அருள் மிக பெற்றவர். நாம் தூயோராகவும் மாசற்ற மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார் என்று எபிரேயர் புத்தகத்திலே பார்க்கிறோம். ஆகவே உன்னையும் என்னையும் உலகம் உருவாகும் முன் கடவுள் தேர்வு செய்துள்ளார் என்று இந்த இறைவார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் கடவுளை சுமக்கப் போகும் அன்னை மரியாளை கண்டிப்பாக முன்கூட்டியே அவர் தெரிவு செய்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, annai mariyal அருள்மிக பெற்றவர் என்பது அன்னை மரியாளுக்கு கிடைக்கின்ற ஒரு தனித்துவமான ஒரு ஆசிர்வாதம். annai mariyal பிறப்பு நிலை பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு பிறந்தார் என்று நாம் பார்ப்போம். அதே போல கடவுள் மரியாவை பொறுத்தமட்டில் கரிசனையோடு தாராள மனதோடு பெருந்தன்மையாக நடந்து கொண்டார் என்பதை நாம் பார்க்கின்றோம். தான் முன்குறித்து வைத்ததால் அன்னை மரியாளுக்கு இந்த அருள் வளம் கொடுக்கப்படுகிறது. தூய ஆவியாரால் நிரப்பப்படுகிறார். எலிசபெத் அம்மாவினால் போற்றப்படுகிறார். பாவமாசின்றி விடுவிக்கப்பட்டு பிறந்த annai mariyal அருள் வளங்களால் நிரப்பப்படுகிறார்.
மனித மீட்புக்காக அன்னை மரியாவை பொறுத்தவரை ஆண்டவர் தாராள அன்புடன் நடந்து கொண்டார். அன்னை மரியாவை பாவ மாசு அண்டாமல் பாதுகாத்து வந்தார். அருள் மிக பெற்றவராக அவர் வாழ்ந்திருக்கிறார். கடவுளின் தாயாகும் பேறு பெற்றவள் அன்னை மரியாள். ஆகவே உலகிலே வேறு எந்த பெண்ணிற்கும் கிடைக்காத ஒரு அற்புதம், ஒரு ஆசீர் அன்னை மரியாவுக்கு மட்டுமே தரப்பட்டது. கடவுளின் கருணை மரியாவின் மிகப்பெரிய மாற்றத்தை தந்து பாவமே அணுகாமல் பாதுகாக்கப்பட்டார். இந்த அருள் நிரம்ப பெற்ற அன்னை மரியாளிடம் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் அண்டிச் செல்வோம். கண்டிப்பாக அந்த அருளை அன்னை மரியாள் நமக்கு தருகின்றார். ஒவ்வொரு நாளும் jebamalai ஜெபிக்கின்ற பொழுது, அன்னை மரியாளை பற்றி சிந்திக்கின்ற பொழுது, அந்த அன்னை மரியாளிடம் நாம் நம்முடைய விண்ணப்பங்களை எடுத்து கூறி மகனிடம் பரிந்து பேச நாம் அன்னை மரியாளிடம் கேட்டுக்கொள்கின்ற போது அன்னை மரியாள் நம் அனைவருக்கும் அதை தர வல்லவராக இருக்கின்றார். ஜெபிப்போம். இறையாசிர் உங்களோடு இருப்பதாக. மரியே வாழ்க.